நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
உன் பார்வையால என்ன சாச்சிட்டானே.
ஆர்த்தி, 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 எங்க போன?
ஏய், நான் தான் இங்க ஒருத்தன் குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கேன்ல, என்னை விட்டுட்டு நீ என்ன ஆர்த்தி தேடிக்கிட்டு இருக்க? அப்ப என்னை விட உனக்கு ஆர்த்தி தான் முக்கியம், அப்படித்தானே?
என்னைய பத்தி நினைக்காதவங்களை பத்தி நான் இனிமே நினைக்க போறதில்ல. இனிமே எனக்கு எங்க அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் முக்கியம். வேற யாரும் எனக்கு முக்கியம் இல்லை.
ஓ அப்படியா? நீ எனக்கு முக்கியம் இல்லைன்னு உனக்கு யார் சொன்னது?
அதெல்லாம் யாரும் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. என் கண்ணாலேயே பார்த்தேன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்?
என்னது, கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டியா? அப்படி என்ன கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட? என்னன்னு சொல்லு, நானும் கேக்குறேன்.
அந்த கன்றாவியை என் வாயால வேற சொல்லணுமா என்ன?
ஏய் அம்மு, நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இது நாள் வரையும் நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் சரியா நினைக்கிறேன்.
ஐயோ சோனி, இப்ப எதுக்கு நீ இக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்க? எதா இருந்தாலும் என் மூஞ்சுக்கு நேரா கேள. சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டா தானே தெரியும். முதல்ல என்கிட்ட கேளு, அதுக்கப்புறம் நீ எதா இருந்தாலும் யோசிச்சுக்கலாம்.
நான் யார்ட்டையும் எதையும் கேட்க விரும்பல. முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளில போறீங்களா?
எது, வீட்டை விட்டு வெளில போகணுமா? நான் நான் எதுக்கு போகணும் வெளில? நான்லாம் போக முடியாது. வேணா நீ போ.
ஹலோ சார், நீங்க தான் எங்க வீட்டுக்கு கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. இது என்னோட வீடு, நான் ஏன் வெளில போகணும்? நீங்க தான் வெளில போகணும். முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளில போங்க.
என்னது, நான் கெஸ்டா? ஏய் பைத்தியம், இந்த வீட்டோட வருங்கால மாப்பிளடினா எங்க அத்தை வீட்டுல நான் வந்திருக்கிறேன், என்னை வெளில போக சொல்ல நீ யாரு?
ஓ அப்படியா, நீங்க தான் இந்த வீட்டு மாப்பிள்ளையா? எனக்கு தெரியாது. என் தங்கச்சிக்கு எதுவும் உங்களை பேசி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க இந்த ரூம்ல இருங்க, நான் இந்த ரூமை விட்டு வெளில போறேன். ஏ ஆர்த்தி, எங்க தான் போய் தொலைஞ்ச?
ஏய் எதுக்குடி இப்ப இப்படி கத்திக்கிட்டு இருக்க? நான் தான் அவளை போக சொன்னேன். உன்னோட கொஞ்ச நேரம் தனியா பேசணும்னு சொல்லி நான் தான் அவளை வெளில போக சொன்னேன்.
நான் எதுக்கு உங்கள்கிட்ட தனியா பேசணும்? இனிமே உங்களுக்கு எனக்கும் ஒண்ணும் இல்லை, இதோட முடிச்சுக்கலாம். நீங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. இனிமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இனிமே நானும் உங்களை பார்க்க வர வேண்டாம், நீங்களும் என்னை பார்க்க வர வேண்டாம்.
ஓ நீங்க அப்படி வரீங்க, சரி. அப்புறம் வேற என்னென்னு சொல்லுங்க.
நான் என்ன இப்போ உங்கள்கிட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இனிமே உங்களுக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். முதல்ல இந்த இடத்த காலி பண்றீங்களா?
ஏய் அம்மு, நீ எதுக்காக கோவமா இருக்குன்னு எனக்கு தெரியும்டி. எதா இருந்தாலும் முழுசா கேளுடி, அதுக்கப்புறம் என் மேல கோவப்படு. சும்மா என்னன்னு தெரியாமலே நீ பாட்டுக்கும் கோவப்பட்டுட்டு இருக்க. கோவப்பட்டது இல்லாம உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். கண்ணெல்லாம் பாரு எப்படி செவந்திருக்குன்னு.
என்னது, நான் அழுதனா? நான்லாம் ஒன்றும் அழுகலையே. நான் நான் ஏன் அழுகணும்? நான்லாம் ஒன்றும் அழுகலை.
சரி, அதான் நீ அழுகலையே, அப்புறம் எதுக்கு அங்கிட்டு மூஞ்சி திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க? என்னை பார்த்து சொல்லு அழுகலன்னு.
நான் யார் மூஞ்சி பார்த்து பேசணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எனக்கு யார்ட்டுமே பேச விருப்பம் இல்லை. முதல்ல இந்த ரூமை விட்டு போங்க.
ஏய் நடிக்காதடி, நீ உண்மையே அழுகல, ஃபீல் பண்ணல அப்படின்னா என் மூஞ்ச பார்த்து பேசு. எதுக்கு மூஞ்சி அங்கிட்டு திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க? பேசு பார்க்கலாம்.
எனக்கு என்ன பயமா? பேசுவேனே. எனக்கு ஒன்றும் ப
ஏய் அம்மு, ஏண்டி எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? நீ அழுகாதடி, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
உனக்கே தெரியும்ல எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும்னு. எனக்கு உன்னை தவிர வேற யாரையும் பிடிக்காது தெரியுமா? நீ ஏன் என்னை ஏமாத்துன?
என்னது, நான் ஏமாத்தினா? நான் என்னடி ஏமாத்தினேன்? இப்ப நீ சொன்ன பத்தியா உனக்கு என்னை மட்டும் தான் பிடிக்கும்னு, அதே மாதிரிதான் எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும், சரியா? நீ ஏன் எதையும் யோசிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருந்தா நான் என்னடி பண்ண முடியும்?
இல்லை, நீ என்னை ஏமாத்துற. நான் பார்த்தேன், நீ ஒரு பொண்ணை கார்ல இருந்து தூக்கிட்டு வந்ததை நான் பார்த்தேன். என்னை உனக்கு பிடிக்காம போயிடுச்சு தானே, அதனால தானே வேற பொண்ணோட பழக ஆரம்பிச்சிட்டேன்.
என்னது, உன்னை பிடிக்காம போயிருச்சா? அதுக்காக நான் வேற பொண்ணோட பழகுறேனா? ஏய் என்ன பேசுற நீ? என்னைக்காவது உன்னை நான் பிடிக்கலன்னு சொல்லியிருப்பேனாடி? இல்ல என் வாயில இருந்து இந்த மாதிரி வார்த்தை நீ கேட்டிருக்கியா?
இல்லை, இதனால வர நான் கேட்கல. ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே தோணுது.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என் மேல அதிகமா லவ் இருக்கிறதுனால பைத்தியம் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். தோணுதான் தோணுது. என்ன தோணுது உனக்கு? அந்த பொண்ணு எதுக்கு தூக்கிட்டு வந்தேன்னு ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்கணுமா இல்லையா நீ? இதுதான் என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையா?
இல்லை, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இனிமேல் நானும் உங்களோட பேச மாட்டேன், நீங்களும் என்னோட பேச வேண்டாம். நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
என்னது பிரேக்கப்பா? ஏய் என்ன நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க? என் வாழ்க்கையில உன்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா பிரேக்கப் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. இப்ப என்ன, நான் அந்த பொண்ணை எதுக்கு தூக்கிட்டு வந்தேன்னு கேட்காமலே நீ பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க. சரி, இப்போ உங்க அம்மாட்ட போய் நான் சொல்லட்டா உங்க பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேனா? அப்பயாவது என்னை நம்புவியா நீ?
வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
ஏய் நில்லடி, நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
கையை விடுங்க.
முடியாது, கையை விட முடியாது. என்ன நீ பாட்டுக்கு பேசுற, நீ பாட்டுக்கு கிளம்பி போற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எதா இருந்தாலும் முதல்ல முழுசா கேளு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு எடுக்கலாம்.
இதுக்கப்புறம் இதில் முடிவெடுக்க ஒன்றுமே இல்லை. அதான் நான் சொல்லிட்டேன்ல, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணையே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்னது, எனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவா? அப்ப நீ யாரு?
நானுமே இது நாள் வரையும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணுன்னு. ஆனால் இப்போ தானே தெரியுது, என்னை தவிர மற்றவங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு.
சோனி, நீ பேசுறது எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகுது. எனக்கு உன்னை தவிர வேற யாரையும் பிடிக்காதுன்னு நான் எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ கூட அதை தான் சொல்றேன். நீ திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்க. நான் அந்த பொண்ணை தூக்குனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசுன்னு சொன்னேன்.
அந்த காரணத்தை என்னன்னு கேட்க எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
ஓ, அப்ப மேடம் முடிவு பண்ணிட்டீங்க, இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை, நான் உனக்கு வேண்டான்னு, அப்படிதானே?
ஆமாம், அப்படிதான்.
சரிதான், நீ சொல்றதுதான் கரெக்ட். இனிமே நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா இன்னொரு பொண்ணோட சேர்த்து வச்சு என்னை தப்பா யோசிக்கிறல்ல. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணா என்ன, பண்ணலாட்டி என்ன? நான் உன்னை எவ்வளவு சீரியஸா லவ் பண்ணேன்னு உனக்கு தெரியும். இருந்தும் என்னை நீ அப்படி யோசிக்கிறல்ல. சரி, நீ சொல்றதுதான் சரி. இனிமே நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. நீ சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம். இனிமே நீ ஏன் நினைச்சாலும் நான் வந்து உன்னோட பேச மாட்டேன்.
நீ இப்ப இப்படி அழுகிறதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. அதான் சொல்லிட்டியே பிரேக்கப் பண்ணிக்கலான்னு. நானும் தான் ஓகே சொல்லிட்டேன்ல. சரி வழியை விடு, நான் கிளம்புறேன்.
அப்போ நான் சொன்னது தானே உண்மை. என்னை விட உங்களுக்கு இன்னொருத்தி முக்கியமாக போனதுனால தான் இப்போ நான் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு நீங்க கிளம்பி போறீங்க.
எனக்கு புரியல, நான் என்னதான் பண்ணணும்னு நீ நினைக்கிற? இதுக்கு மேலே நான் உன் காலில் விழுந்து கெஞ்சினாதான் உண்டு. வந்ததுல இருந்து அதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னு முதல்ல கேளு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் சொன்னதை நீ எதுவுமே கேட்கல. அதனாலதான் நீ சொன்னதை நான் கேட்டேன். நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம். ஏய் சோனி,
சாரி, நான் எதுவுமே வேணும்னு பேசல. நீங்க அந்த பொண்ணை தூக்கி வச்சு அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. அதனாலதான் அப்படியெல்லாம் பேசிட்டேன். சாரி.
தெரியும் நீ எதுவும் வேணும்னு பேசலன்னு எனக்கு தெரியும். என் சோனியை பத்தி எனக்கு தெரியாதா?
இருந்தாலும் நீ எதுக்கு அந்த பொண்ணெல்லாம் தூக்கிட்டு வந்த? அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஏய் இப்பயாச்சும் நான் சொல்றதை கொஞ்சம் முழுசா கேளுடி.
ம் சொல்லு.
முழுசா கேட்பேன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன். இடையிலே மறுபடியும் சண்டை போடக்கூடாது, சரியா?
ம் சரி சொல்லு.
நான் ஏற்கனவே வந்துட்டு சொல்லியிருக்கேனே, எங்க அப்பாவோட பிசினஸ் பார்ட்னர் பொண்ணு நிக்கிதான்னு. அவ தான் அந்த பொண்ணு.
என்னது நிக்கிதாவா? அந்த பொண்ணு தானே உனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு உங்க அப்பா சொன்னாங்கன்னு சொன்னேன்.
ஆமா அந்த பொண்ணு தான். நான் எதுக்கு ஊருக்கு போனேன்னு சின்ன பொண்ணு அக்கா வந்துட்டு சொன்னேன்னு சொன்னிச்சு. சொன்னிச்சு தானே?
ம் சொன்னாங்க. உங்க அப்பாவுக்கு ஏதோ திடீர்னு முடியலன்னு சொல்லி தான் நீங்க போனதா சொன்னாங்க. அத்தை கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வேற சொன்னாங்க.
ம் அதுக்காக தான் திடீர்னு கிளம்பி போனேன். உங்ககிட்ட கூட சொல்லலை. அங்கே போய் பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல இந்த பொண்ணு இருந்தா. எல்லாமே பேசிட்டு இருக்கையில இது மாதிரி கோயில் திருவிழா நடந்துட்டு இருக்கு, நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். என்னது திருவிழாவா அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது, நானும் வரேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, அவளுக்கு தான் எதுவும் தெரியாதுன்ட்டு நானும் கூட்டிட்டு வந்தேன்.
நான் அந்த பொண்ணு நீங்க கூட்டிட்டு வந்ததுக்கெல்லாம் எதுவும் சொல்லலை, தூக்கிட்டு வந்ததுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் முன்னாடி அந்த பொண்ணை அப்படி தூக்கிட்டு வரீங்க.
ஏய் இப்பதானே சொன்னேன் இடையில எதுவும் பேசக்கூடாதுன்னு. நீ பத்தியா மறுபடியும் பேசுற? போ, இதுக்கு தான் நான் உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல.
சரி சரி, நான் எதுவும் பேசல, சொல்லுங்க.
நாங்க கார்ல தான் வந்தோம். அதனால சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல்ல கார் நிறுத்திட்டு போய் சாப்பிட போகும்போது அங்க கிளீனிங் ஒர்க் நடந்துட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. அது தெரியாம இவ வலிக்கு விழுந்துட்டா. அதனாலதான் கால்ல அடிபட்டுருச்சுன்னு தூக்கிட்டு வந்தேன். இல்லைன்னா எனக்கு என்ன அவளை தூக்கிட்டு வர்றதுக்கு?
என்னதான் இருந்தாலும் நான் இருக்கும்போது நீங்க அவளை தூக்கிட்டு வந்தது தப்பு தானே?
பாத்தியா திரும்ப திரும்ப மறுபடியும் அதுலயே வந்து நிக்கிற. நான் எதுக்காக தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டேன். திரும்பவும் நீ அதே மாதிரி கேட்டீங்கன்னா நான் பாத்துக்க மறுபடியும் கோச்சிட்டு போயிருவேன்.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், நான் இனிமே அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
என்னது என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா? அடிப்பாவி, இவ்வளவு நேரம் பக்கம் பக்கமா பேசிட்டு இப்ப திடீர்னு உள்டா அடிக்கிற பத்தியா?
சரி சரி, அதான் சாரி சொல்லிட்டேனே. நான் என்ன வேணும்னு நான் சொன்னேன்? எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் சொன்னேன். இப்போவும் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அதை நினைக்கும் போது. சாரி சொல்லிட்டேன்ல, இன்னும் சாரி சொல்லணுமா என்ன?
வேண்டாம் வேண்டாம், சாரியெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஆனா இப்படியே இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இரு, எனக்கு அதுவே போதும்.
பட பொறுக்கி.
பொண்டாட்டிக்கிட்ட தானே பொறுக்கியா இருக்கேன், மத்த பொண்ணுங்கள்ட்ட பொறுக்கியா இருந்தா தானே தப்பு.
அதுக்குன்னு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியேவா?
என்னது கல்யாணமா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரேக்கப் எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். எனக்கு ஓகே தான். ஓகேவா உனக்கு?
டேய் கொன்னுடு உன்னை. என்னை தவிர வேற எவனையாவது நினைச்சு பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு. ஆமா, எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்?
என்னது கல்யாணமா? அடியே உன் கனவெல்லாம் என்னாச்சு? நீ படிக்கணும், வேலைக்கு போகணும், அம்மா அப்பாவை பாத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம்னா இப்ப என்னன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற?
அதுவா, இந்த மன்மதன் அம்பு விட்டுட்டு தெரியதை பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதனாலதான் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் நான் யார் மேலடி அம்பு விட்டேன்? நான் விட்ட ஒரே அம்பு உன் மேலதான், அதுவும் சக்சஸ் ஆயிருச்சு. அப்புறம் எதுக்கு நான் மத்தவங்க பின்னாடி போகணும்? சரி அதெல்லாம் இருக்கட்டும், உண்மையுமே மேரேஜ் பண்ணிக்கலாமா? நான் வீட்டுல வந்து பேசவா என்ன?
எனக்கும் ஆசையாக தான் இருக்கு, நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து பேசி நம்ம ரெண்டு பேர் லவ்வுக்கு அம்மா அப்பா ஓகே சொல்லி சீக்கிரமே மேரேஜ் பண்ணிக்கணும்னு. ஆனால் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கு. இப்போவே கேட்டால் வீட்டில் எதுவும் தப்பாக எடுத்துக்குவாங்களோ, இல்லை சண்டை வந்துருமோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
இல்லடி, இப்பவே மேரேஜ் பண்ணிக்கிட்டு என்ன பண்றது சொல்லு? நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிற, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணு. அப்புறம் அம்மா அப்பாட்ட போய் நம்ம பேசுவோம். பேசி அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறமே மேரேஜ் பண்ணிக்கலாம். அவங்க கஷ்டத்தோட நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா?
ம் அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போவே மேரேஜ் பண்ணிக்கணும். வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு டபுள் ஓகே தான். இப்பவே நான் தாலி கட்டிடுறேன். இந்த நைட்டே நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தானே?
சி போடா பொறுக்கி.
ஏய் அதுல எல்லாம் பொறிக்க மாதிரி இருந்தா தானே பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்.
டேய் வர வர நீ ரொம்ப ஓவரா பேசுற. யார் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரிலாம் பேச கத்துக்கிட்டுன்னு தெரியல, ரொம்ப ஓவரா பேசுறடா.
ஏய் என்னடி ஓவரா டா போடுற? ம் என்ன என்னன்னு கேக்குறேன்.
என் புருஷனை நான் அப்படிதான் சொல்லுவேன், என்ன பண்ண முடியும் உன்னால?
அதுவா ஒன்னும் சொல்ல மாட்டேன். நீ எத்தனை டா வேணா போட்டுக்கோ, நீ தங்கம். Love you D.
Love you two மாமா.
ஏய் என்ன சொன்ன? ஏய் என்னடி சொன்னப்ப? மாமாவா? ஏய் என்னடி புதுசா மாமாலாம் சொல்ற? அப்ப மாமா மேல இஷ்டம் வந்துருச்சா என்ன?
ஆமா, மாமானா ரொம்ப இஷ்டம். சாப்பிட வாங்கடின்னா வரவே மாட்டாளுங்க. ஒவ்வொருத்தையா போய் கூப்பிடணும். இந்த சோனியும் ஆர்த்தியும் ஏன் தான் சாப்பிட மாட்டாளுங்கன்னு தெரியல. மதியமும் ஒழுங்கு சாப்பிடல, இன்னும் இப்ப நைட்டுக்கு இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டா சோத்துல கொஞ்சம் தண்ணியாவது ஊத்தி வைக்கலாம், கெட்டு போயிட போகுது. என்ன பண்றாளுங்க இவ்வளவு நேரம்? சோனி!
ஏ சோனி, உங்க அம்மா கூப்பிடுறாங்கடி.
அதுவா, நானும் ஆர்த்தியும் இன்னும் சாப்பிடல, அதுக்காக தான் எங்களை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஆத்தி தான் வெளில இருக்கால, ஆத்தி ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவா.
அம்மா உங்க அம்மா ரூமுக்கு வெளில இருந்தா தானடி அவ பேசி சமாளிப்பா. உங்க அம்மா இருக்கிறது ரூமுக்குள்ளடி.
என்னங்க ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி உளறீங்க?
ஏ பைத்தியம், நான் ஒன்னும் வளரலடி. உண்மையுமே உங்க அம்மா ரூமுக்குள்ள வந்துட்டாங்கடி. அவங்க வந்தது தெரியாம தான் நம்ம இப்படி நின்னுட்டு இருக்கோம்.
என்ன மாமா சொல்ற, உண்மையுமே அம்மா வந்துருச்சா?
ஆமாண்டி, இப்ப கூப்பிடு மாமா நோமான்னு. ரொம்ப அவசியம் பாரு இப்ப மாமான்னு கூப்பிடுறது. இன்னைக்கு நான் செத்தேன். உங்க அம்மா கிட்ட ஏதோ நல்ல பேர் எடுத்து வச்சிருந்தேன். இந்த நிலைமையில நம்ம ரெண்டு பேரும் பாத்துட்டாங்க. இன்னையோட நான் செத்தேன்.
அடியே, என்னடி உங்க அம்மா இந்த மாதிரி மறைக்கிறாங்க? இதனால வரையும் உங்க அம்மா எப்பவுமே சாப்பிட்டா பேசி தான் நான் பார்த்திருக்கேன். இது மாதிரி முறைச்சு கூட நான் பார்த்தது இல்லையே. விட்டா போதும், ஒரே தட்டா ஓடிடுவேன்.
நீங்க விட்டா ஓடிடுவீங்க, நான் என்ன பண்றது? சாதாரணமா எக்ஸாம்ல மார்க் கம்மியா எடுத்தாலே அந்த வேலை விளக்கும் எங்க அம்மா. இன்னைக்கு இந்த காரியத்தை பண்ணி வச்சிருக்கேன், என்ன ஆக போறேனோ எனக்கு பயமா இருக்கு. எங்க என்ன ஆனாலும் என்னை விட்டு போயிடாதீங்க ப்ளீஸ்ங்க.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ வேற நான் வேற பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொன்ன, இப்ப மட்டும் என்னை விட்டு போகாதீங்கன்னு சொல்ற.
அம்மா அது அது வந்து
ஆண்டி, சோனி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
வாயை மூடு, உனக்கிட்ட நான் எதுவும் பேசல. எதா இருந்தாலும் நான் சோனிக்கிட்ட பேசிக்கிறேன். ஏண்டி என்ன காரியம் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க? இதுக்கு தான் உன்னை நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேமா? உன்னை நல்லபடியா படிச்சு ஒரு வேலைக்கு போன்னு சொன்னா நீ என்னன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தெரியுற? நீ பண்றதெல்லாம் மட்டும் உங்க அப்பனுக்கு தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்க, பாவம் மனுஷன் செத்து போயிருவான். ராத்திரி பகலுன்னு பார்க்காம உங்களுக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்து உங்களை படிக்க வச்சா நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு தெரியுறீங்களா? என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
இல்லைம்மா, அது வந்து
வாய் பேசாத, வாய் பேசாத, மூச்சு திறந்துன்னு வச்சுக்குவேன் சங்க அறுத்துப்படுவேன். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருப்ப? என்ன வேலை பார்த்துக்கிட்டு தெரியற நீ? ம் வாய் பேசுற பிள்ளை வாய் பேசுற பிள்ளைன்னு அந்த பிள்ளைய சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ ஊமை ஊமையா இருந்துக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு இருந்திருக்க இவ்வளவு நாள். சின்ன மொட்டை எத்தனையோ தடவை என்கிட்ட வந்து சொன்னுச்சு, சோனி சரியில்லை, முன்ன மாதிரி இல்லை, ஒரு மாதிரி நடந்துக்கிறா, அவ பண்றதெல்லாம் வேற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னா. நான் தான் உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சுன்னா உடனே என்கிட்ட போட்டு கொடுக்கறதுக்காக அப்படியெல்லாம் சொல்றியா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆனா இப்பதானே தெரியுது உண்மையான ஓமுகம்.
ஐயோ அம்மா, இப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் என்ன சொல்கிறேன்னு முதல்ல கேளு.
வேணாம் சோனி வேணாம், ஏற்கனவே நான் சரியான கோவத்துல இருக்கேன். நீ பேசணும்னு வச்சுக்க, வாய் பேசணும்னு வச்சுக்கவேன், எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை கொன்னு போட்டாலும் போட்டுருவேன். வாயை மூடிக்கிட்டே இரு. ஏதோ எனக்கு கோவத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது நீ பேசணும்னு வச்சுக்குவேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆண்டி, சோனி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை ஆண்டி, நான் தான் சோனிய.
எப்பா சாமி ஆளை விடு, ஏதோ தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்கன்னு நடுவீடு வரையும் விட்டேன் பத்தியா, அதுதான் என் தப்பு. இப்ப எனக்கு தானே வினையா வந்து நிக்குது.
இல்லைம்மா, அவங்க இல்லை, நான் தான்.
என்னடி என்ன அவனை சொன்னாக்கள் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? என்ன பெத்து வளர்த்த எங்களை கண்ணுக்கு தெரியல, இப்ப வந்து அவன் தான் அவனுக்கு கண்ணு தெரியுதா?
ஐயோ அம்மா, நான் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணலை. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் முழுசாக கேளுங்கம்மா.
ஏண்டி இது நாள் வரை என் தலையில மிளகா அரைச்சது பத்தாதா? இதுக்கு மேலே அரைக்கணுமா என்ன? இத்தனை நாள் வரையும் உனக்கு அந்த சின்ன பிள்ளைக்கு எத்தனையோ சண்டை வந்திருக்கு. என்னைக்காவது உனக்கிட்ட வந்து நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? ஏன்னா அந்த பிள்ளை தான் ஏதாவது பேசும், கோவப்படும், சண்டை போடும் அப்படின்னு அந்த பிள்ளைய தான் கண்டிப்பேன். ஒரு வாரத்தை உன்னை கேட்டிருப்பேனா? அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறியா நீ? ராத்திரி பகல்னு பார்க்காம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்களெல்லாம் வளர்த்தது எதுக்கு? இது மாதிரி கண்டவனோட ஊடு மேயறதுக்கா?
ராணி அக்கா, அங்க நூல் பத்தலையாக்கா. என்னாச்சு? சோனி அழுதுட்டு இருக்கா, ராணி அக்கா இவ்வளவு கோவமா நிக்குது, என்னவா இருக்கும்? ராணி அக்கா என்னாச்சு?
அதுவா சொந்த பந்தம்னு நினைச்ச நடுவீடு வரையும் விட்டல்ல, அதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு.
என்னாச்சு ராணி அக்கா, என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு என்ன ஆகுது, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சாவு தான் வரப்போகுது எனக்கு.
ஏன்க்கா நல்ல நாள் பெரிய நாள் அதுமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு என்னாச்சுன்னு சொன்னா தானே எனக்கு புரியும்.
ம் அதுவா எங்க வீட்டுல உள்ள பொண்ணு உங்க வீட்டு மாப்பிள்ளைய மாப்பிள்ளை பார்த்துருக்கான், அதைத்தான் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சிவாவும் சோனி ஏதோ ஒரு வேலையை பார்த்து மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கே.